விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று எம்மை வழிநடத்துகின்ற தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி, கோவை தெற்கு தொகுதி சார்பில் நடந்து கொண்டிருக்கின்ற பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் உறவுகளுக்கும் இப்பகுதி மக்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2026 தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அரியணை ஏறப்போவது யாரு என்பதை நோக்கி நாம் இப்போ நகர்ந்து கொண்டிருக்கிறோம். 60 ஆண்டு காலத்திற்கும் மேலாக இந்த தமிழ் மண்ணை மாறி மாறி ஆட்சி செய்த இரு பெரும் திராவிட கட்சிகள் தமிழர்களை ஏமாற்றி அவர்களுக்கு துரோகம் செய்து அவர்களின் மாநில உரிமையெல்லாம் விட்டு கொடுத்து இந்த மண்ணின் நீர் வளம், நில வளம், காற்று வளம், கனிம வளம், மண் வளம், மலை வளம் என அத்தனை வளங்களையும் கொள்ளையடித்து கொளுத்தது போதாதென்று 2026 தேர்தலுக்காக மீண்டும் உங்களிடம் வாக்கு பிச்சை எடுக்க வருவார்கள். இத்தனை வளங்களையும் எடுத்து விட்டது போக மிச்சம் மீதி தொட்டுக்கோ தொடச்சுக்கோன்னு இருக்கிற கொஞ்சம் வளங்கள் இருக்கு. இந்த முறை அவர்களை வெல்ல வைத்தீர்கள் என்றால் அதையும் தொடச்சி எடுத்து விட்டுட்டு தமிழ்நாட்டை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வாழ வக்கற்ற மாநிலமாக இவர்கள் மாற்றி விடுவார்கள். எங்க அப்பா சொன்னார் அவங்களுக்கு ஓட்டு போட்டேன், எங்க தாத்தா சொன்னார் இவங்களுக்கு ஓட்டு போட்டேன், நான் பரம்பரை பரம்பரையா திமுக, நான் பரம்பரை பரம்பரையா அண்ணா திமுக. அவங்க 500 கொடுத்தாங்க, இவ 1000 கொடுத்தாங்க, இவங்க 2000 கொடுத்தாங்க, 5000 வரைக்கும் கூட இந்த தடவை போகும். அதை எல்லாத்தையும் வாங்கி கொண்டு இந்த முறை நீங்க அவர்களுக்கு வாக்கு செலுத்தினால் அடுத்த தலைமுறை பிள்ளையின் வாழ்க்கைகள் கேள்விக்குறியாக மாறும் என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒரு கட்சிங்க, ஒரு கட்சி 2016 முதல் முறையாக தேர்தலில் போட்டியிடுறாங்க. அப்போ தனிச்சு போட்டி, எல்லா 234 தொகுதிகளிலும் தனிச்சு போட்டி. 234 தொகுதியில நிறுத்தற்கு வேட்பாளர் இருக்கிறார்களா என்று கேலி செய்தார்கள் அன்னைக்கு. அந்த தேர்தலில் 1.1 விழுக்காடு. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இல்லாத ஒரு முன்மாதிரியாக 40 தொகுதிகளில் 20 பெண் வேட்பாளர்கள், 20 ஆண் வேட்பாளர்கள். ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று 2019 நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறோம். 3.9 விழுக்காடு ஓட்டு. அதற்கு பிறகு 2021 சட்டமன்ற தேர்தல் வெறும் பேச்சளவில் இல்லாம 117 பெண்கள், 117 ஆண்கள் என கோற்றும் கோழி பிரியாணியும் கொடுக்காமல், வாக்குக்கு பணம் கொடுக்காமல், உண்மையும் நேர்மையுமாக களத்துல நின்று 7 விழுக்காடு ஓட்டு.
இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 8.2 விழுக்காடு ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி எங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட விவசாய சின்னத்தையே மீண்டும் வாங்கி 26 தேர்தலில் நாங்க போட்டியிடுறோம். அதிலையும் 50 விழுக்காடு பெண்கள், 117 பெண்கள், 117 ஆண்கள், 143 வேட்பாளர்கள் இளம் தலைமுறையை சார்ந்த எங்கள் தம்பி தங்கைகள் போட்டியிடுறாங்க. தமிழ்நாட்டில் இன்று இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்ல இந்த மொழிக்காகவும் இனத்திற்காகவும் இந்த மண் காக்க, மலை காக்க, அனைத்து வளங்களையும் காக்க, இயற்கையை பாதுகாக்க மாணவர் போராட்டமா, மீனவர் போராட்டமா, ஆசிரியர் போராட்டமா, மருத்துவர்கள் போராட்டமா, செவிலியர் போராட்டமா, எந்த போராட்டமானாலும் சளைக்காமல் மீண்டும் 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 சென்று இந்த ஆட்சி அதிகாரிகளின் பொடனியில் அடிக்க ஒரு தலைவன் இருக்கிறான் என்றால் அவன் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அதற்காக நீங்கள் நாம் தமிழர் கட்சியோட நில்லுங்கன்னு நாங்க கேட்கிறோம். இந்த நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்த, இல்ல 2026 சட்டமன்ற தேர்தலில் வாக்கு செலுத்த உங்களுக்கு பெரிய உலக அறிவோ, இந்திய அறிவோ, அரசியல் நுணுக்கங்களோ, பெரும் வரலாறோ எதுவும் தெரிய வேண்டியதில்லை. வீட்டை விட்டு வெளியில வரோம், நம்ம பயணிக்கக்கூடிய சாலைகள் எப்படி இருக்கு? நான் சிங்காநல்லூர்ல இருந்து இங்க வர்றதுக்குள்ள உசுர கையில உடிச்சிட்டு வந்திருக்கேன். எல்லா சாலைகளும் இப்படி இருக்கு, இல்லைன்னா இப்படி இருக்கு. தினம் தினம் வேலைக்கு போறவங்க, பள்ளிக்கூடத்திற்கு போறவங்க எல்லாத்துக்கும் தெரியும் இந்த சாலைகளின் தரம். 2 நாட்களுக்கு முன்னாடி சென்னையில இந்த குழியான சாலையில ஒரு பெண் அந்த குழந்தைய வச்சு வண்டி ஓட்டிட்டு போனாங்க. குழந்தை குழி, எதிர்பாராத குழி, அங்க உள்ள விட்டு விழுந்தோன்னா அந்த பின்னாடி வந்த லாரி ஏறி அந்த குழந்தை மரணம் அடைகிறது. யார் தவறு? அந்த குழந்தையோட தவறா? இதுக்கு எந்த ஆட்சியாளர்களோட பதிலே இல்லை. அவங்க கண்டும் காணாம அவங்களுக்கு இது 10ஓட 11. அடிப்படை வசதிகள் எப்படி இருக்கு உங்க தொகுதியில, உங்க தெருவில் எப்படி இருக்குன்னு பாருங்க. சாலை வசதி கோவை முழுவதும் இப்படிதான் இருக்கு, அது இப்படிதான் இருக்கும். எப்ப தெரியுமா தூக்கிட்டு வருவாங்க? சரியா தேர்தலுக்கு 4 மாசம் இருக்கும்போது வருவாங்க. எல்லா சாலைகளையும் அவசர கதியில போட்டு விட்டுட்டு ஒரு மழை வந்தா அதெல்லாம் பொத்தல் பொத்தல் ஆயிரும். போட்டுட்டு தேர்தலில் ஓட்டு பிச்சை எடுக்க வரும்போது சொல்லுவாங்க, பாருங்க நாங்கள் உங்களுக்கு இந்த சாலைகளை எல்லாம் போட்டு கொடுத்துருக்கோம், பல பலன் இருக்கு, நீங்க போயிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு வாக்கு பிச்சைக்காக அந்த சாலைகள் போடப்படும்.
சாக்கடை நிலைமை எப்படி இருக்கு? எல்லா பக்கம் தெருவெங்கும் சாக்கடைகள் அடைப்பு ஏற்பட்டு கொசு அங்கே உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. ஆனா நம்ம வீட்டுல சின்ன தட்டத்திலையோ கிண்ணத்திலையோ வெளியில தண்ணி வச்சிருந்தோம்னு வைங்க, செடிக்கு தண்ணி ஊற்றணும், தண்ணி தேங்கி இருந்தா உடனே மாநகராட்சியிலேருந்து வந்துருவாங்க, இதுல டெங்கு காய்ச்சல் வருங்க, இந்த தண்ணியெல்லாம் கீழே ஊத்திருங்க அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த சாக்கடையில் இருக்கிற கொசு அதனால டெங்கு காய்ச்சல் வராதா? இல்லை அதனால மலேரியா வராதா? வேற ஏதாவது காய்ச்சல் வராதா? என்ன இது பித்தலாட்டுத்தனம்? அதே போல ஒவ்வொரு வீதி, நம்ம வீட்டை விட்டு வெளியில வந்தோம்னு வச்சுக்கோங்க, பூரா பக்கம் குப்பை குப்பை பறந்துட்டு இருக்கும், அங்கே கட்டி வீசப்பட்டிருக்கும், துர்நாற்றம் அடிச்சிட்டு இருக்கு. இப்போ சமீபமா என்னன்னு விசாரிச்சு பார்த்தா இந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாம் சிலர் ஒரு நாள் ஒரு பகுதியில் வேலை செய்யறது, சிலர் போராட்டங்களுக்கு போயிடுறாங்களாமா. இது என்ன போராட்டம் நம்ம ஆழ்ந்து விசாரிச்சோம்னா, 9 ஆண்டு காலமாக கோவை மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அவர்களது உரிமைகளை கேட்டு இந்த மாநகராட்சியில போராடிட்டு வராங்க. என்ன உரிமைன்னு பார்த்தோம்னா, அவர்களெல்லாம் நிரந்தர பணியாளர்களாக இருந்தவர்களை தனியார் மயப்படுத்துறோம், பிரைவேடைசேஷன் பண்றோம் அப்படின்னு சொல்லி அவர்களை பூரா தினக்கூலிகளாக ஒரு ஏஜென்சிக்கு கீழே வந்து இவங்க கொண்டு போய் சேர்த்திட்டாங்க. அவர்களுக்கும் மாநகராட்சிக்குமான நேரடி தொடர்பு கிடையாது. அதே போல 2010ஆம் ஆண்டு செம்மொழி மாநாடு நடந்த போது தினக்கூலிகளாக, கொசு மருந்து அடிப்பவர்களாக, குடிநீர் பிரச்சனைகளுக்கு வேலை செய்பவர்களாக வேலைக்கு எடுக்கப்பட்ட 4801 பேர் அவர்கள் பணிகளை நிரந்தரம் செய்ய கோரி தொடர்ச்சியா போராடிட்டு வராங்க. அதையும் இந்த அரசு செவிமடுக்கவில்லை. 2021 தேர்தல் நேரத்தில் நம்ம தூய்மை பணியாளர்கள் எல்லாம் சந்திச்சு இந்த திமுகவோட ஏஜென்ட்ஸ் இருப்பாங்களே, இந்த பகுதி மக்கள், அந்தந்த பகுதி சார்ந்த மக்கள், எங்க அரசு ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா உங்களுக்கு உடனடியாக பணி நிரந்தரம் செஞ்சு தரோன்னு சொல்லி இவர்களை கவர்ச்சியான வார்த்தைகளை கூறி ஏமாற்றி இன்றைக்கு வரைக்கும் 4 ஆண்டுகளை கடந்த பிறகும் தூய்மை பணியாளர்களின் பணிகளை நிரந்தரம் செய்யாமல் இழுத்தடித்து கொண்டு ஏமாற்றி வருகிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. 2023ஆம் ஆண்டு ஒரு 5 நாள் யாருமே தூய்மை பணியாளர்கள் வேலைக்கு போகாம இங்க ஸ்ட்ரைக்கு போராட்டம் பண்ணதுக்கு அடுத்து என்ன செய்யறாங்க இந்த மாநகராட்சி, எப்படியாவது இந்த போராட்டத்தை கலைக்கணுமேன்னு சொல்லிட்டு ஒரு சர்க்குலர், ஒரு சுற்றறிக்கை விடுறாங்க. அரசிதழ்லையும் அது வருது. என்ன சொல்றாங்க, 2017ஆம் ஆண்டு அரசாணை எண் 62க்கு உட்பட்டு இவர்களுக்கு வழங்கக்கூடிய தினக்கூலியை 770 ரூபாயாக அதிகரித்து தரோம் அப்படின்னு இவங்க வந்து அரசாணை 2017 அரசாணை எண் 62 படி நாங்கள் தரோம்னு சொல்லி அந்த 5 நாட்கள் போராட்டத்திலிருந்து இவங்களை கலைச்சி விட்டுட்டு இன்னைக்கு வரைக்கும் அதை செயல்படுத்தவில்லை. இதையெல்லாம் எதிர்த்து தான் தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. அவர்களுக்காக நாம் தமிழர் கட்சி நாங்கள் இவர்களோட பிரச்சனைகளை நாங்கள் கையில் எடுத்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா முடியாது. நாம் தமிழர் கட்சி இதில் வரக்கூடாது. நீங்க ஏன் போராடுறீங்க? எல்லாம் ஏற்கனவே போராடிட்டு இருக்காங்க, போராடிட்டே இருக்காங்க. எத்தனை காலத்துக்கு போராடுவாங்க? அதற்கான தீர்வு என்ன? இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் தீர்வே எதுலையுமே வரல. இப்போ இப்படித்தான் ஏமாற்றி வாக்குகளை வாங்கி இந்த அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு. இதே நாங்க சொல்றோம், 2026 நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அனைத்து தூய்மை பணியாளர்களின் வேலைகளும் நிரந்தரமாக்கப்படும். ஜியோ அரசாணை 62 குறிப்பிடப்பட்டிருந்த 770 ரூபாயுடன் 230 ரூபாய் சேர்த்து ஒரு நாள் கூலியாக 1000 ரூபாய் உங்களுக்கு வழங்கப்படும். ஆழ்துளை சாக்கடையில மனித கழிவை மனிதனே அள்ளுகின்ற அவலம் நீக்கப்பட்டு அதற்கு இயந்திரங்கள் வாங்கி பணியாளர்களிடம் கொடுத்து இயந்திரங்கள் மூலமாக தான் அந்த கழிவுகள் அகற்றப்படுங்கிற உறுதியையும் உங்களுக்கு நாங்கள் இதன் மூலமாக தெரிவிக்கிறோம். இப்போ தூய்மை பணியாளர் இருக்காங்கல்ல, அவங்க வரலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் ரெண்டு நாள் வரலைன்னா உடனே நாமளே என்னங்கிறது, எங்க குப்பைக்காரங்களை காணோம், குப்பைக்காரங்க வந்தாங்களா, குப்பைக்காரங்களை பார்த்தீங்களான்னு கேட்குறோம். ஆனால் உண்மை என்ன? குப்பை யார் போடுறாங்களோ அவங்க தான் குப்பைக்காரரு, நாம தான் குப்பைக்காரங்க. அதை அள்ளி அந்த எந்த மாதிரி துர்நாற்றம் வந்தாலும் எவ்வளவு சாக்கடை இருந்தாலும் உள்ள இறங்கி சரி செய்யறவங்க குப்பைக்காரங்களா? அவர்களா குப்பைக்காரர்கள்? ஒரு மக்கும் குப்பை மக்காத குப்பை என்று பிரித்து போட சொன்னால் கூட அதில் இருக்கின்ற நுணுக்கத்தை புரியாம ஒன்னா கட்டி கார்ல போகும்போது வண்டியில போகும்போது வீசி எறிஞ்சிட்டு போறோமே, நம்ம குப்பைக்காரங்களா? அதை சுத்தம் பண்ற அவைய குப்பைக்காரங்களா? அதை மனதில் வைத்துதான் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தூய்மை பணியாளர்களுக்கு தூய்மை பொறியாளர்கள் என்ற பெயரில் அவர்கள் இனிமேல் அழைக்கப்படுவார்கள் என்ற உறுதியை நாங்கள் இங்க கொடுக்கிறோம். அதை விட ஒரு ரொம்ப சைக்காலஜிக்கல் பிரச்சனை என்ன தெரியுங்களா? இவங்க கிட்ட இந்த திருட்டு கூட்டங்க இருக்குல்ல, இத்தனை ஆண்டு காலம் ஆண்டு ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்கல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாம் தமிழர் கட்சி தொடங்கின உடனே இவங்க நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர்னு சொல்றாங்க. இவர்கள் ஆட்சிக்கு வந்தா இவங்களை வெல்ல வச்சீங்கன்னா மாற்று மொழிக்காரங்களை பூரா தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி விட்டுருவாங்க, யாரையும் இங்க பிழைக்க விட மாட்டாங்க, தமிழர்கள் மட்டும்தான் இங்க இருக்கணும்னு பேசுவாங்க அப்படின்னு சொல்லி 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 மக்கள் மனதிலே அதை உருவேற்றி வச்சிருக்கிறாங்க. ஆனால் நீங்க எல்லாரும் இதை புரிஞ்சுக்கணும், நாம் தமிழர் கட்சி அனைத்து உயிர்களுக்குமான கட்சி, இது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குமான கட்சிங்கிறத நீங்க தெளிவு பெறணும். எங்க கட்சியில தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க, அடிப்படை உறுப்பினர் இருக்காங்க, பேச்சாளர்கள் இருக்கிறாங்க, வேட்பாளர்கள் இருக்கிறாங்க, கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்களும் இருக்கிறார்கள், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட மாநில ஒருங்கிணைப்பாளர் பேச்சாளர் அனைவரும் இருக்கிறாங்க. ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் கூட சில இடங்கள்ல எங்களோட அரசியல் புரிதலை புரிஞ்சு கொண்டு இந்த கட்சியில பயணிக்கிறாங்க. அதனால எத்தனை ஆண்டு காலத்திற்கு இவர்கள் அந்த மொழிக்கு எதிரானவர்கள் இந்த மொழிக்கு எதிரானவர்கள்னு இவங்க இந்த பொய்யை உருட்டிட்டு இருப்பாங்கன்னு தெரியல. அதையெல்லாம் புரிஞ்சுக்கணும் நீங்க. யார் உங்களுக்காக மக்கள் மன்றத்திலே அந்த சட்டமன்றத்திலே யாரு மக்களின் குரலாக ஒலிப்பார்களோ அவர்களை நீங்க தேர்ந்தெடுங்க. இப்ப இந்த அரசு, இந்த முதலமைச்சர் என்னங்கிறாரு, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. இவருக்கு இவ்வளவு இதெல்லாம் தெரியாது, எவன் இவருக்கு எழுதி கொடுத்தா அவன் கையில கட்ட முளைக்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு எந்த கொம்பாதி கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படிங்கிறாரு. ஆனால் அந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை இதுதான் அன்னாடும் தினம் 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 இது நடக்குது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தலைநகராம் சென்னையிலே வச்சு முக்கிய சாலையிலே வெட்டி கொலை செய்யப்படுகிறார். கனிம வள கொலையை தடுத்த ஜாகிர் ஹுசைன் அவர்கள் திருநெல்வேலியிலே வச்சு டிப்பர் லாரி ஏத்தி கொல்லப்படுகிறார். ஒரு தலைவர், ஒரு கட்சியின் மாநில தலைவருக்கே இந்த நிலைமை. இதே நேற்று ஒரு ஆர்டிஓ திருச்சியிலிருந்து திருச்சி மணல் கொலையை விசாரிச்சுட்டு இருக்க ஆர்டிஓ ஆராவமுத தேவசேனான்னு அவங்க பேர், ஒரு பெண். அவங்க போயிட்டு இருக்கும்போது அந்த வாகனத்தின் மேலே பேருந்து மோதி ஏதோ ஒரு விபத்து ஏற்படுத்தி அவர்கள் மரணம் அடைகிறார்கள். அதை விபத்து என்று பதிவு செய்கிறோம். பார்க்கும்போது விபத்து மாதிரி இருக்கு, விபத்துன்னு பதிவு செய்கிறோம். சரி, அதே போல ஏன் நமக்கு இதுல வந்து விபத்தா இல்லை இந்த கொள்ளையர்கள் ஆளை வச்சு அடிச்சாங்களான்னு ஏன் சந்தேகம் வருது தெரியுங்களா? இதற்கு முன்னாடி விராலிமலை பகுதியிலே காவிரி படுகையிலிருந்து ஆற்று மணல் திருடி கொண்டு போனவர்களை விசாரித்து வந்த பார்த்திபன் என்கின்ற ரெவென்யூ ஆபீசர் இதே போல விபத்து ஏற்பட்டு அவரும் மரணம் அடைகிறார். துறையூர் விஏஓ பிரபாகரன் அவர்கள் குத்துயிரும் கொலையுயிருமாக அடிபட்டு கிடக்கிறார். அப்போ இதெல்லாம் எதிர்பாராமல் நடந்த விபத்தா அல்லது இந்த குவாரி உரிமையாளர்கள் மணல் கொள்ளையர்களால் ஏற்படுத்தப்பட்ட மரணங்களா என்ற சந்தேகம் நம்மளுக்கு வருது. இதுதான் இந்த ஆட்சியோட லட்சணம். தினம் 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 தோறும் பாலியல் வன்கொடுமை. பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, 84 வயசு கிழவியா இருந்தாலும் சரி, யாரையும் விடுறதில்லை. சென்ற 10 நாளுக்குள்ள 70 வயதை கடந்த மூதாட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமை, அத்தனை பேர் போதை. 84 வயசான கிழவிங்க, அதைய பிடிச்சிட்டு போய் ஒருத்தன் போதையில வந்து பாலியல் வன்புணர்வு பண்றான்னா அந்த அம்மா அப்படி கதறுது. அந்த சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. இதற்கெல்லாம் அரசு என்ன பதில் சொல்லுது? தாம்பரத்துல ஒரு மகளிர் தங்குற விடுதியில ஒரு பொண்ணை காலை முறிச்சு அந்த காவலாளி பாலியல் வன்கொடுமை செய்யறான். அதற்கு அமைச்சர், பெண்கள் நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. அந்த அம்மா என்ன சொல்றாங்க தெரியுமா? அது நமக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துது. அந்த காவலாளி தன்னுடைய 21 வயசுல இருந்து 21 ஆண்டுகளாக இங்கே தான் வேலை செய்யறாரு. அவர் மேல எந்த புகாரும் வந்ததில்லை. இத்தனை நாட்கள் இங்க இருந்த பெண்கள் எந்த புகாரையும் அளித்ததில்லை. அதனால் அவரை வந்து நம்ம ஒரு இது பாவமாக தான் பார்க்க வேண்டியது இருக்குன்ட்டு. ஏமா நீ அமைச்சர் ஓட்டு போட்டு வென்று வந்த மக்களுக்கா, பெண்களுக்கா, இல்ல குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பேசி கொண்டிருக்காங்க இந்த அமைச்சர்? இந்த ஆட்சியோட லட்சணம் இதுதான். டாஸ்மாக்ல 40,000 கோடி 50,000 கோடி டார்கெட் வச்சு சாராயத்தை விற்கிற அரசு டாஸ்மாக் வருமானத்தையே நம்பி ஆட்சி அதிகாரம் செய்து கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் அரசு இங்க பனை மரத்துக்கு தடை. கேட்டா பனை மரத்துல இருந்து கல் இறக்கி அதுல எத்தனால் கலந்தா அது வந்து 4ல இருந்து 10 விழுக்காடு ஆல்கஹால் தந்து அதை போதைக்கு ஆட்படுத்துது அப்படின்னு. சரி, நீங்க சொல்ற மாதிரி வருவோம். நீங்க சாராயங்காய்ச்சி விற்கிறீங்களா டாஸ்மாக்ல, அதுல 45 விழுக்காடு ஆல்கஹால் இருக்கு, அதை ஏன் தடை விதிக்க மாட்டேங்கிறீங்க?
தமிழ் இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களும், நம்ம அண்டை மாநிலம் முழுவதும் கல்லுக்கு தடை இல்லை. தமிழ்நாட்டு மரம் கல்லு பனை, அந்த மரத்திற்கு இங்கே தடை, கல் இறக்க தடை. ஏன்னா கல் இறக்குனா அதுல பொருளாதாரம் பூரா போய் விவசாயிகள் வாழ்வு உயர்ந்து விடும். இந்த சாராய காய்ச்சி விற்கிற டாஸ்மாக்கு வர இவங்களோட கம்பெனியோட வருமானம் குறைந்து விடும். அதனால இங்கே கல் இறக்க தடை. அந்த தடையை நீக்க கோரி அண்ணன் சீமான் அவர்கள் தூத்துக்குடியில தடையை மீறி பனை மரத்துல ஏறி கல் இறக்குறாரு. கல் இறக்குனார்ல, உங்களுக்கு தைரியம் இருந்தால் அங்கே போய் நின்று நீங்கள் பேசியிருக்கோன்மல்ல. இறக்கி முடிச்சு எல்லாரும் குடிச்சு முடிச்சோன்னே வாரானுங்க. அதெல்லாம் கட்டை கட்டி ஏறிட்டாரு. உங்க அண்ணனுக்கு வயசாகி போச்சு. ஏன்னா கட்டை கட்டி ஏறினத பிரச்சனையா? உடனே நம்ம தம்பிக எல்லா புகைப்படம் எல்லா ஊர்லேயும் கல் இப்படி தாண்டா இறக்குறான், கட்டை கட்டி தான் ஏறி இறக்குறான்னு போட்டோன்னா அதை விட்டுட்டு இந்த ஒரு பன்னி ஒன்று சுற்றிட்டு இருக்கு. அந்த பன்னி என்னன்னு சொல்லுது, இவர் ஜாதி தொழிலை குலத்தொழிலை செய்கிறாரு, பனை ஏறுறது குலத்தொழில் செய்கிறாரு. சரி, பனை ஏறி போராட்டம் பண்ணால் குலத்தொழில், மீனவர் போராட்டம், மாணவர் போராட்டம், செவிலியர் போராட்டம், எத்தனையோ போராட்டங்களை பண்ணியிருக்காரு. அப்ப அவருக்கு ஒவ்வொரு போராட்டத்துக்கும் ஒவ்வொரு சாதி பேர் வைப்பீங்களாடா? என்ன இது? இதுல இந்த ஒரு படத்துல சொல்லுவார், நானும் ரவுடி நானும் ரவுடி நாய் சேகர் மாதிரி. அது போல சில சேகர்கள் இருக்குதுங்க அமைச்சரா. அவர் சொல்றாரு, எங்கள் முதலமைச்சர் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று உறுதியாக இருப்பவர் அப்படின்னு. அப்புறம் ஏன் திருச்செந்தூர்ல தமிழ்ல குடமுழுக்குக்கு பம்புறீங்க? இதே பேரூர் பட்டீஸ்வரர் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு நடத்துறதுக்கு அனுமதி இல்லை. சமஸ்கிருத ஓதுவார்களை உள்ளே உட்கார வச்சு தமிழ் ஓதுவார்களை வெளியில நிக்க வச்ச அரசு இது. மருதமலையில தமிழில் குடமுழுக்கு கேட்டு போராடிய நாம் தமிழர் கட்சிகள், குறிப்பாக இந்த தொகுதியில வேட்பாளராக நிற்கக்கூடிய ஆருயிர் தம்பி பேரறிவாளனை இழுத்து தரத்தரன் கொண்டு போய் கைது பண்ண அரசு இது. மருதமலையிலும் பேரளவு தமிழ்ல குடமுழுக்குன்னு சொல்லி சமஸ்கிருதத்துல குடமுழுக்கை முடித்தார்கள். அதே திருச்செந்தூர்ல எங்கிருந்து வந்து நீ யார்கிட்ட வந்து தமிழிலும் அப்படின்னு சொல்லுவ? தமிழர் மண்ணில் தமிழர்கள் தமிழ் கடவுள் முருகன் கோயில்ல தமிழர்களின் வரி பணத்துல சம்பளம் வாங்கி திங்கிற நீங்க தமிழிலும் குடமுழுக்குன்னு சொல்லுவீங்க. அதை நாங்க பார்த்துட்டு இருக்கோம்மா.
திருச்செந்தூர்ல அவங்க அறிக்கை பாருங்க, கோயில் அறிக்கை. காலை 6 மணிலேருந்து 7 மணி வரை அந்த குடமுழுக்கு நடைபெற்றுவிடும். மாலையில வந்து தமிழ் திருமறைகள் ஓதி நீங்கள் வந்து ஒரு ஓரமாக ஒப்பு சப்பனியாக போய் நின்று தமிழ் திருமுறைகள் ஓதி முடிச்சிருங்க அப்படின்னு ஒரு அறிக்கை கோயிலிருந்து வருது. இப்போ இவர்கள் தமிழுக்கானவர்களா, இவர் தமிழர்களுக்கானவர்களா? நீங்கள் சிந்திச்சு பாருங்க. இந்த திமுகல ஒரு மங்கனி அரசர் அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அதில் ஒரு அமைச்சர் என்னங்கிறார், சட்டமன்றத்தில் 24 மணி நேரமும் கன்னியாகுமரியிலிருந்து கல்குவாரி வெட்டி எடுத்துட்டு அந்த செக் போஸ்ட் இருக்குல்ல, சோதனை சாவடியில் சோதனை இல்லாமல் கேரளாவுக்கு கொண்டு போகிறதுக்கு அனுமதி வேண்டும் அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்தில் பேசுகிறாரு. இன்னொரு அமைச்சர், அதான் இது தமிழிலும் அப்படின்னு அவர் பேசினார்ல, அவர் ஒன்று. இன்னொன்று அடுத்தது அன்பில் மகேசா, அவர் தமிழ் கடவுள் என்றாலே எங்களுக்கு நினைவுக்கு வருவது கருணாநிதி தான். யாரை யாரு கூட ஒப்பிடுறீங்க? டிக்கெட் வாங்காம டிடிஆரை ஏமாத்திட்டு வந்தவன் தம்பி தலைமையேற்கவான் நெடுஞ்செழியனை கூப்பிடறக்குள்ள சந்திலிருந்து ஓடி வந்து குறுக்கு சால் ஓட்டி முதலமைச்சரானவன், சர்க்காரியா கமிஷனை தலை சுத்தி நின்ன அளவுக்கு ஊழல் பண்ணவன், இங்க ஆட்சி புரியறவங்கள அரசனா, காட்சி தரவனல்ல கடவுளா? என்ன பேசுறீங்க? தமிழ் கடவுள் முருகனுக்கு கோபுர கலசத்தில் தமிழ் ஒலிக்க வேண்டும் என்பதுதான் தமிழர்களின் கோரிக்கை. அந்த கோரிக்கையை இந்த அரசு நிறைவேற்றாவிட்டால், நாங்கெல்லாம் இப்பவே டிக்கெட் போட்டாச்சு 6ஆம் தேதிக்கு. அங்க போய் சோறு கிடைக்குதோ இல்லையோ, தண்ணி கிடைக்குதோ இல்லையோ, தங்குற இடம் கிடைக்குதோ இல்லையோ, கடற்கரையில படுத்திருந்தாவது 7ஆம் தேதி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா போடுறதுல உன் செத்த சமஸ்கிருதத்துக்கு சங்கு ஊதுறது நாம் தமிழர் பிள்ளைகளா தான் இருப்போம். அதனால இந்த திருட்டு திராவிட கூட்டம் சொல்ற அதை செஞ்சு தரேன் இதை செஞ்சு தரேன், நான் தமிழுக்கானவன் நான் தமிழர்களுக்கானவங்கிறதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். கோவை தெற்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் அன்பு தம்பி ஆருயிர் இளவல் தமிழ் தேசிய போராளி தம்பி பேரறிவாளன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த மக்கள் பிரச்சனையெல்லாம் எவர் ஒருவர் சட்டமன்றத்திலே போய் தன் பிரச்சனையாக முழங்குகிறாரோ, இந்த தொகுதியின் சீர்கேடுகளை எல்லாம் எவர் ஒருவர் சரி செய்கிறாரோ அவருக்கு உங்கள் வாக்குகளை செலுத்தி அவரை வென்று சட்டமன்றம் அனுப்புமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர் 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு.